அண்மை செய்தி. தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை மற்றும் காங்கிரஸ் எம்.பி.க்களுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆலோசனை மேற்கொண்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்த விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் செல்வ பெருந்தகை மற்றும் காங்கிரஸ் எம்.பி.க்களுடன் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தற்பொழுது ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறார். இந்த ஆலோசனையின் போது உடன் பார்த்தோமென்றால் தூத்துக்குடி எம்பியும் திமுகவின் மகளிர் அணி செயலாளருமான கனிமொழி எம்பி அவர்களும் இருந்திருக்கிறார். அதே போன்று காங்கிரஸ் கட்சியின் எம்பிக்கள் மற்றும் தலைவர் செல்வ பெருந்தகை உள்ளிட்டோர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். சில நாட்களுக்கு முன்பு கரூர் மாவட்ட காங்கிரஸ் நகர செயலாளர் கவிதா அவர்கள் திமுகவில் இணைந்தது குறிப்பிடத்தக்கது. இது குறித்து ஒரு பதிவினை செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியிட்டிருந்த நிலையில் கூட்டணி கட்டுப்பாட்டை மீறி இதுபோன்று செய்வது சரியாக இருக்காது, இது குறித்து முதல்வர் அவர்கள் கண்டிக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்திருந்த நிலையில் இது போன்ற உட்கட்சி பூசல்களை களைவதற்காகவும் அதே போன்று தொகுதி பங்கீடு உள்ளிட்ட முக்கிய ஆலோசனையானது நடைபெற்றிருக்கிறது. இதில் காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள் பொதுவெளியில் கருத்துக்களை தெரிவிக்க வேண்டாம், அதே போன்று எம்பிக்கள் சமூக வலைதளங்களில் கருத்துக்களை வெளியிடும் போது அது திமுக கூட்டணி பிரச்சனையில் இருப்பதாக காட்டப்படும், அதனால் இதுபோன்ற கருத்துக்களை வெளியிடும் முன்பு என்னிடம் ஒருமுறை ஆலோசித்துவிட்டு அதற்கு பின்பு கருத்துக்களை வெளியிடுங்கள் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று காங்கிரஸ் கட்சியின் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களிடமும் தொகுதி பங்கீடு உரிய நேரத்தில் செய்யப்படும், அதுவரை பொறுத்திருங்கள், பொதுவெளியில் 117 தொகுதிகள் வேண்டும், 60 தொகுதிகள் வேண்டும் என தெரிவிப்பதனால் கூட்டணியில் சலசலப்பு இருப்பதாக எதிர்க்கட்சிகளின் சார்பில் திட்டமிடப்படும். இந்த கூட்டணி தற்பொழுது இன்டாக்டாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போன்று நிலையானதாக கொண்டு செல்ல வேண்டும். தேர்தலுக்கு முன்பு எந்த ஒரு கருத்தினையும் பொதுத்தளத்தில் காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள் தெரிவிக்க வேண்டாம் என்றும் தற்பொழுது அவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆலோசனை சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்றிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இதில் அதே போன்று உட்கட்சி விவகாரம், அதே போன்று உள்ளூர் நிலவரத்தில் திமுக நிர்வாகிகளுடன் இணைந்து செயலாற்றுவது, தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது இரண்டு பேரும் இணைந்து செயலாற்றினால்தான் எதிர்பார்த்த வெற்றியை பெற முடியும் என்பதனால் இந்த ஆலோசனையானது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. உரிய நேரத்தில் உங்களுக்கான தொகுதிகள் பங்கிட்டு கொடுக்கப்படும், அது குறித்து அப்பொழுது பேசிக் கொள்ளலாம். இப்பொழுதே இது குறித்து தொடர்ந்து கருத்துக்களை தெரிவிப்பதனால் அது ஊடகங்களுக்கு தீனி போடுவதாக ஆகிவிடும் என்றும் தற்பொழுது முதல்வர் தரப்பில் சொல்லப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.